இப்பொழுது இந்த பட்டிமன்றத்தினுடைய துவக்கமாக மனிதனுடைய மனநிகழ்வுக்கும் மகிழ்ச்சிக்கும் காரணம் வயல்வெளி காலமே என்று பேசுவதற்காக அருமை நண்பர் அம்பேத் அவர்கள் வருகிறார். உங்கள் பலத்த கரவொலியோட கொஞ்சம் நல்லாவே கைத்தட்டலாம். ஏன்னா கைத்தட்டினா ஆயுள் கூடும்னு ஏதோ ஒரு அறிவியல் டிப்ஸ் கூட போட்டிருக்காங்க. முடி கூட நல்லா வளரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கைத்தட்டினா.
31வது அகில இந்திய மாங்கனி கண்காட்சியை நடத்தி கொண்டிருக்கும் அலுவலக பெருமக்களே, ஒரு பம்பரத்தை ஒரு கயிற்றால் சுற்றி சுழல வைக்கும் போது சுழலும் வேகத்தை விட தமிழை தன் நாவால் சுற்றி சுழல வைக்கும் இவரின் வேகம் சற்று அதிகம் என்பார்கள். அத்தகைய சிறப்புமிக்க பட்டி தொட்டியெங்கும் தமிழ் மனத்தையும் தமிழரின் குணத்தையும் பரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய பட்டிமன்ற நடுவர் ஐயா அவர்களே, நகைச்சுவையோடு தமிழ் சுவையும் சேர்த்து விருந்து படைக்க வந்திருக்கும் ஈரணி பேச்சாளர்களே, ஆங்காங்கே பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கும் ரசிக பெருமக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, வயல்வெளி காலத்துல தாத்தா, பாட்டி, அப்பா, அம்மா, பெரியப்பா, பெரியம்மா, சித்தி, சித்தப்பா அப்படின்னு உறவுகளால வீடுகள் நிரம்பி இருந்துச்சுங்க ஐயா. ஆனா அன்னைக்கு வாட்ஸ்அப் காலத்துல அப்படி இல்லை, உறவுகள் எல்லாமே தனித்தனியா போயிடுச்சுங்க ஐயா. இதுல வீட்டுக்கு வீட்டுக்கு வாசப்படி இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அது போல இப்ப தனி குடித்தனம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்திலையும் என்ன பிரச்சனையால வராங்கன்னு சொன்னா சொத்து பிரச்சனையால வராங்க. அந்த சொத்து பிரச்சனையால அப்பா அம்மா கிட்ட இருந்து வரக்கூடிய சொத்துக்களை வாங்கி கொண்டு அதுல இருந்து தன்னுடைய ஆடம்பர வாழ்க்கையை காட்ட ஆரம்பிக்கிறாங்க. எங்க பக்கத்து வீட்டுக்காரரை விட நாலு பொருள் நம்ம வீட்டுல சேர்ந்தா நாம தான் வசதி படைத்தவன் காட்டிக் கொள்வதற்காக ஆடம்பர வாழ்க்கையை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறாங்க நடுவர்களே. இதை தான் நான் சொல்றேன், வயல்வெளி காலத்துல மனிதர்களை நேசித்தார்கள், பொருட்களை பயன்படுத்தினார்கள். ஆனால் வாட்ஸ்அப் காலத்துல மனிதர்களை பயன்படுத்துகிறார்கள், பொருட்களை நேசிக்கிறார்கள் நடுவர் அவர்களே.
அருமை, அருமை, அருமை.
அந்த காலத்துல பெத்தவங்க தான் பிள்ளைங்களை வெளியே அனுப்புவாங்க, குறிப்பா துரத்துவானே கூட வச்சுக்கலாம். ஏன்னா தன்னுடைய மகன் சொந்த காலில் நிக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கு நல்ல உதாரணம் எது சொல்லனா, சூரிய வம்ச படத்துல பார்த்திருப்பீங்க. நீ ஒரு உதவாக்கார, அவ ஒரு உதவாக்கார, ரெண்டு உருப்படாம தான் போவாங்கன்னு அப்பா அம்மா வெளியே துரத்துனா கூட அவ சொல்லுவாரு, சின்ன சரத்குமார் சொல்லுவாரு, நான் மதிக்கிற சொத்தே இந்த வீட்டுல இருக்கும்போது இந்த சொத்தெல்லாம் எனக்கு எதுன்னு சொல்லிட்டு அந்த அப்பா அம்மாவுக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டி அப்பா அம்மா கிட்ட வந்து சேர்றாங்கன்னு சொன்னா அது வயல்வெளி காலம் மனநிறைவு தானே தந்துச்சு. பெரியவர்கள் என்ன செய்யறாங்க, ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு பிறகு அவங்களால இயலாமை முடியாத காரணம் போது பிள்ளைகள் பெற்றோர்களை முதியோர் இல்லங்களில் இன்னைக்கு சேர்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த காலம் எப்படி மனநிறைவு தந்திருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். அதான் ஒரு கவிஞன் சொன்னான், மகனே உனக்கு நான் கருவறையில் இடம் தந்தேன், ஆனால் கழிவறையில் கூட எனக்கு இடம் தரவில்லையே என்று எழுதுகிறான்னு சொன்னா இன்றைய தாய்மாருடைய உள்ளங்களில் எப்படி மனநிறைவும் மகிழ்ச்சியும் இந்த முதியோர்களுக்கு கிடைக்கும் என்பதுதான் என்னுடைய கேள்வி. அது தெரியாம 3 பேர் வந்து உட்கார்ந்துகிட்டு வாட்ஸ்அப் காலம் வாட்ஸ்அப் காலம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. மே மாசம் சொன்னாவே குழந்தைகளுக்கு கொண்டாட்டமான மாசம்.
லீவு.
ஆமாங்க நடுவர்களே. அப்ப என்ன செஞ்சோம்? நுங்கு போய் சாப்பிட்டோம். கோடை காலத்துக்கு நம்முடைய உடம்பை குளிர்ச்சி செய்யறதுக்காக நுங்கு சாப்பிட்டோம். அதை எடுத்து வண்டி பூட்டி விளையாடணும். அது இல்லாம பனை ஓலையில வரக்கூடிய இலையை வச்சு நம்ம என்ன செய்ய காத்தாடி செஞ்சோம். தென்னை ஓலையை வச்சு நம்ம பிப்பி செஞ்சு விளையாடிய காலம் தான் நடுவர்களே.
பிபி பிபி செஞ்சோம்.
ஆனா அதுலதான் சொல்லுவாங்க, ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு, இப்படி கூடி வாழ்ந்த காலம் தான் நடுவர்களே. ஆனா இன்னைக்கு விடுமுறை காலம் எப்படி இருக்குது தெரியுங்களா? விடுமுறைன்னு சொன்னா போதுங்க, ஷெட்யூல் போட்டுறாங்க, ஆன்லைன் கிளாஸ். அந்த ஆன்லைன் கிளாஸை தாண்டி அங்கங்க நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், கோடை கால பயிற்சிகள். அந்த கோடை கால பயிற்சிகள் எனக்கு இந்த நீச்சல் பயிற்சி ஒன்று இருக்குது பாருங்க, அதை நினைச்சதான் நடுவர்கள் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. அந்த காலத்துல கிணத்துலயும் குளத்திலையும் ஓடி போய் குதிச்சு எல்லா நோய்களையும் ஒரு முறை குளிச்சுட்டு வந்தா போதும், உடல்ல இருக்கிற எல்லா நோய்களையும் பறந்து போயிரும் சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. நீச்சல் குளத்துல நீங்க பார்த்திருப்பீங்க, மூக்குக்கு ஒரு கவசம், கண்ணுக்கு ஒரு கவசம், உடலுக்கு ஒரு கவசம், எல்லாத்தையும் பாதுகாத்து கொண்டு தன்னுடைய ஆரோக்கியம் இல்லாம ஒரு நீச்சல் குளத்துல போய் நீச்சல் பழகிட்டு வராங்கன்னு சொன்னா இந்த காலம் எப்படி நடுவர்களே நம்ம மனுஷி தந்து நம்ம சொல்லிட முடியும்?
அந்த காலத்துல இந்த சொரக்குடுக்கை கட்டிட்டு போய் குதிப்பான் பாருங்க, தென்னை மரத்துல ஏறி நின்று டைவடிச்ச குழந்தைகள் எல்லாம் உண்டு. அந்த மாதிரி இருந்த காலங்கள் இன்னைக்கு இல்லை அப்படிங்கறது உண்மை.
ஆமா நடுவர்களே, இப்ப கூட நீங்க நான் செல்லை எடுத்து பார்க்கும்போது நீங்க பார்த்துட்டீங்க, ஒரு போன் கால் வந்தது. மேடையில உட்கார ஒரு போன் கால் அட்டன் பண்றேன். உடனே ஒரு பெண்மணி பேசுறாங்க, உங்களுக்கு வீடு கட்ட லோன் வேணுமா? நேத்து ஒரு கால் வந்துச்சு, நான் அம்மா கார் வாங்கிட்டேன், இல்ல டாப்பு போடுறதுக்கு ஒரு லோன் வேணுமா? ஒரு நாளைக்கு 10-15 முறை ஒரு போன் கால் வந்து ஒரு மனிதனை கடனாளி ஆக்குவதற்காக இந்த காலம் இருக்குதுன்னு சொன்னா இந்த வாட்ஸ்அப் காலத்தை நம்ம எப்படி நடுவர்களே சந்தோஷம் சொல்லிட முடியும்?
எனக்கு வர்ற காலம் கிரெடிட் கார்டு வேணுமான்னு கேக்குது அந்த அம்மா.
மேலும் பாருங்க, காலம் முழுக்க உங்களை கடனார ஆக்குதுன்னு சொன்னா இந்த வாட்ஸ்அப் காலத்தை எப்படி மனநிறைவு தருதுன்னு நம்ம சொல்லிட முடியும்?
அம்பேத், அதாவது நம்முடைய பாதி வாழ்க்கை போனிலையும் பாதி வாழ்க்கை லோனிலே வந்து போயிட்டு இருக்கு.
உண்மைதான் நடுவர்களே. ஆனா வயல்வெளி காலத்துல களியோ கஞ்சோ கூழோ எது இருந்தாலும் இருக்கிறத கொண்டு மனநிறைவோடு வாழ்ந்த காலம்தான் நான் வயல்வெளி காலமாக நான் பார்க்கிறேன். ஆகவேதான் சொல்ற நடுவர் அவர்களே, வீட்டுல 4 பேர் இருக்கிறாங்க. அந்த 4 பேர் அப்பா ஒரு ரூமு, அம்மா ஒரு ரூமு, மக ஒரு ரூமு, மக ஒரு ரூமு. நான்
இது என்ன அந்தமான் செல்லுலார் சிறையா எப்படி பாரு?
அது சிறை வாழ்க்கை தான் நடுவில் இன்றைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. எல்லோரும் செல்ல பாக்குறாங்க, செல்ல பார்த்து சிரிக்கிறாங்க. நடுவில் அப்பதான் இப்ப வந்துட்டு இருக்கிறோம், நானும் அண்ணாவும் பைக்ல வந்துட்டு இருக்கிறோம். யாரு ரமேஷ் அண்ணா நானும் தான் வந்தோம். அவர் சொல்றாரு, பாரு அந்த புள்ள பார்த்து சிரிச்சுட்டே போகுது, இந்த பையன் பாட்டுல சிரிச்சுட்டே போறோம். ஹெட்போனை போட்டு செல்ல பார்த்து பைத்தியம் மாதிரி சிரிச்சுட்டு போகக்கூடிய இந்த வாட்ஸ்அப் காலத்தை எப்படி நடுவர்களே மனநிறைவும் மகிழ்ச்சி நான் தந்துருன்னு சொல்லிட முடியும்? இப்படிதான் நடுவர்களே வாக்கிங் ஒரு 2 பேரும் போனாங்க.
ரெண்டு பேரும் வாக்கிங் போயிட்டு இருக்கும்போது ஒருத்தர் ஒரு 2 நாள் வரல. ஏப்பா வரலன்னு சொல்லி கேட்கறாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, நான் பிளட் டெஸ்ட் பண்ண பிளட் டெஸ்ட் பண்ண போனியா, சுகர் இருந்திருக்குமே. ஆமா ஆமா. உனக்கு பிபி இருந்திருக்குமே. ஆமா ஆமா ஆமா. கட்டாயம் சுகரும் பிபி வருதுன்னு சொல்லிட்டு உங்க டாக்டர் என்ன சொன்னாரு, நல்லா களியை சாப்பிட சொன்னாருன்னு சொல்லுவாரு. இல்லையா வாட்ஸ்அப்ல பார்த்தனே, களியெல்லாம் சாப்பிடக்கூடாது, அது உடலுக்கு கேடு அப்படின்னு வாட்ஸ்அப் செய்தியை நம்பி இருவருக்கும் மீண்டும் பிபி சுகர் ஏறுதுன்னு சொன்னா இந்த வாட்ஸ்அப்பால வரக்கூடிய வதந்திகளால் கட்டாயம் மனிதனுக்கு மகிழ்ச்சியும் மனநிறைவும் கிடையவே கிடையாது என்று கூறி பேச வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையா அம்பேத் அவர்கள் பேசி முடிச்சிருக்கிறாரு. கடைசியா பேசும்போது ஒண்ணு சொன்னார், அதை நினைக்கும் போது இந்த பாட்டு தான் ஞாபகம் வருது. அந்த காலத்துல ஹாப்பி இன்று முதல் ஹாப்பி அப்படின்னு பாடியிருந்தாங்க. இந்த காலத்துல ஹாப்பி இன்று முதல் பிபி எல்லாம் மாறி போச்சு. அந்த மாதிரி இன்னொன்னு இந்த முதியோர் இல்லத்தை பத்தி சொன்னார். அப்படிதான் ஒரு வீட்டுல பெரிய பையன் வந்து வரான். வந்துட்டு அப்பா கிட்ட சொல்றான், அப்பா என்ன ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சிங்கப்பா, கல்யாணம் எல்லாம் பண்ணீங்கப்பா, இதுக்கு பின்னாடி உனக்கு பாரமா இருக்கிறதுக்கு விரும்பலப்பா, நான் தனி குடித்தனம் போறேன்ப்பான்ட்டு போயிட்டான். ரெண்டாவது பையனுக்கும் கல்யாணம் எல்லாம் முடிச்ச பின்னாடி அவன் சொன்னான், அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு என்ன படிக்க வச்சிங்கப்பா, என்ன கல்யாணம் எல்லாம் பண்ணி கொடுத்தீங்கப்பா, அண்ணன் மாதிரி விட்டுட்டு நான் தனியெல்லாம் போக மாட்டேன்ப்பா, நீங்க போங்கப்பா வேற அப்படின்னு சொல்லி முதியோர் இல்லத்தை திறந்து விட்டுட்டான். இன்றைய நிலையை ரொம்ப அற்புதமாக அழகாக வந்து சொல்லியிருக்கிறார்.